தலை படம் ரிலீஸ் ஆக போகுது, அது கூட ரெட்டத்தலையும் உங்களுடைய ஜானர்ல வருது. அதனால நீங்க என்ன சொல்ல,
இல்ல, ரெட்டத்தலை இப்ப இல்ல, Vanangaan தான் முதல்ல. ஸோ அவர் உச்சங்க, அஜித் சார் உச்சம், அவருக்கு யாரும் போட்டி கிடையாது. அண்ட் ப்ளஸ் அவரோட ரசிகர்கள் எல்லாரும் என்ன வந்து அவ்வளோ நேசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ நிச்சயமா அது போட்டியோ எதுவும் கிடையாது. இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது நாளடைவில் அது என்னன்னு தெரியும். ஸோ எங்களுக்கும் ஒரு சின்ன ஒரு வழி கிடைக்கும் அப்படின்றது தான் நான்.
உங்க நடிகர்கள் வந்து விஜய் அவர்கள் வந்து இப்ப அரசியலுக்கு வந்துட்டாரு.
அண்ணா அஜித் கூட நீங்க
ஸோ அவருக்கு என்ன மாதிரியான வாழ்த்துக்கள் ஏதாவது? ஏன்னா எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை, விஜய் சாரோட அரசியல் பயணம் ஒரு வெற்றிகரமான பயணமா அமையணும் என்பது என்னுடைய வாழ்த்துக்கள். மற்றபடி ரியலி ஹாப்பி. ஒரு ஒரு விஷயமும் அவர் பண்ண பண்ண we are seeing, மக்களும் அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. I hope everything turns out to be good for it. என்னுடைய வாழ்த்துக்கள்.
அண்ணா அஜித் கூட நீங்க படம் பண்ணிருக்கீங்க சரிங்களா? அவர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து தலைன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அஜித் என்ன சொன்னாங்க, தலை பேர்லாம் கூப்பிடாதீங்கன்ட்டாங்க. இப்ப ஒரே வார்த்தை, ஏன்னா நீங்க நடிச்சுதான் கேட்கறேன். இப்ப வந்து வந்து அஜித்தை வந்து அஜித்தே கடவுளேன்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு ரசிகரா?
அது அவங்க ரசிகர்கள் அவங்க மனசுல இருக்கிறத அவங்க சொல்றாங்க. ஸோ அவங்க அவங்களோட விருப்பம். அதை நம்ம வந்து எதுவுமே நம்ம வந்து சொல்றது, அதை பத்தி நம்ம வந்து கமெண்ட் பண்றதுக்கு நம்ம எந்த இதுவும் கிடையாது.
கமெண்ட் இல்லைண்ணா, என்னன்னா நீங்க நண்பர் சொன்னீங்க, அதுக்காக தான் கேட்கறேன். அஜித் உங்களுக்கு நண்பர் தானே?
நண்பரா எனக்கு பிடிச்ச ஒரு மனிதர்.
பர்த்டே அன்னைக்கு நிறைய பேர் போஸ்டர், பர்த்டேக்கு நிறைய ஸ்டில்ஸ் வரும், படம் பேர்லாம் போட்டு. உங்களுக்கு ரெண்டே ரெண்டு மட்டும் தான் போட்டிருக்கீங்க, என்ன காரணம்?
எது?
பர்த்டேக்கு எப்பயுமே பல படங்களுடைய போஸ்டர் போடுவாங்க, இந்த படம் நான் நடிக்க போறேன், இந்த படம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க நடிச்சு முடிச்ச படத்துடைய ஸ்டில்ஸ் மட்டும் தான் வந்துட்டு இருக்குது.
ஆமா, அதுதானே மக்களுக்கு என்ன அப்டேட் தேவையோ அது போதும். நம்ம எல்லாத்தையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது எல்லாருக்கும். Thank you so much. எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அண்ணா வீட்டுல நிறைய டாக்டர் சொன்னீங்க. இப்ப வந்து புது நடிகரும் வந்து ஆக்டர் ஆயிட்டாரு, இன்னொரு ஹீரோவும்.
Vanangaan இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னோட பர்த்டே அப்போ அதுவுமா Vanangaan வந்து பொங்கல் வர்றதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு பெரிய கிஃப்டா இதை நான் நினைக்கிறேன். Vanangaan நிச்சயமா என்னோட கெரியர்ல ஒரு மிக முக்கியமான படமா அமையும் அப்படின்னு சந்தேகம் இல்லை. So thanks to Bala sir. நிச்சயமா அது வந்து ஒரு நடிகனா என்னை வேற ஒரு பரிமாற்றத்துல தாக்கும் அப்படின்னு நான் முழுமையா நம்பிட்டு இருக்கேன். ஸோ கன்ஃபார்மா இது வந்து ரசிகர்களுக்கு ஒரு சிறந்த படமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன்.
இல்ல நடிகர்
ஆனா பாலா சாருக்கு இப்படி ஒரு கடிதத்தை யாரும் எழுதுனது இல்ல. ஏன்னா அவர் எப்பவுமே வந்து யாராவது ஒரு குறை சொல்லுவாங்க, அவர் படம் நடிச்சா ரொம்ப கஷ்டப்படும் கஷ்டப்படும் சொல்லிட்டாங்க. ஆனா உங்க கடிதத்தை அது மாதிரி ஒரு விஷயமே பண்ணவே இல்லையே. ஏன் ஏன்னா கஷ்டப்படவே இல்லையா, கஷ்டப்படுத்தவே இல்லையா?
ஏங்க, இஷ்டப்பட்டு பண்ற விஷயத்த கஷ்டம்னு சொல்ல முடியாதுல்ல. எனக்கு அது இஷ்டம். இப்ப நடிக்கிறது என்னோட வேலை. அதை நான் வந்து ரொம்ப இஷ்டப்பட்டு பண்றேன். ஸோ அது வந்து கஷ்டம் எனக்கு தெரியவே இல்லை. இந்த படம் ஃபுல்லாவே எனக்கு வந்து கஷ்டமே தெரியல. ஏன்னா அவரு வந்து கதைக்கு என்ன தேவை, அந்த ஃப்ரேம்குள்ள அது இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அதை நம்ம கொடுத்துட்டோம்னா அது கஷ்டமே இல்லை.
ஸோ எனக்கு இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் பாலா சார் படத்துல ஒர்க் பண்ணது, நீங்க படம் பார்க்கும்போது நிறைய இது எப்படி பண்ணாங்க அப்படின்னு வியக்கத்தக்க சில விஷயங்கள் இருக்கு. பட் அதெல்லாம் வந்து ரொம்ப இஷ்டப்பட்டு பண்ணேன். எனக்கு அது கஷ்டமாவே தெரியல. And thanks to Bala sir, ஒரு வண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாரும் தமிழ் சினிமா ரசிகர்கள் எல்லாருமே வந்து அப்படி ஒரு இயக்குனர் நம்ம தமிழ்நாட்டிலையும் இருக்கார் அப்படின்னும் போது நம்ம எல்லாரும் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். அதை நம்ம வந்து இப்போ அவரோட படைப்பின் மூலமா நம்ம பார்த்து அவரை வந்து போற்றணும் தான் என்னோட ஆசை. ஒரு ரசிகனா I'm really happy that Vanangaan படம் மூலியமா அது நடந்திருக்கு.
அதான் இப்போ சினிமா துறையில பாத்தீங்கன்னா டெய்லி பாத்தீங்கன்னா ஏதாவது நியூஸே வந்துட்டு இருக்கும். ஏன்னா இப்ப படம் புதுசா இப்ப கங்குவான்னு ஒரு படம் வந்துச்சு சூர்யா சார். ஸோ அதை பார்த்தீங்கன்னா நெகட்டிவா அடிச்சு அந்த படத்தையே காலி பண்ணிட்டாங்க. அவங்க எதிர்பார்த்ததோட ரொம்ப மட்டமா ஆயிடுச்சு. ஸோ இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா ஜோதிகா வந்து சமீபத்தில் போட்டிருக்காங்க, இதை வந்து திட்டமிட்டு இதை பண்றாங்க அப்படின்ற மாதிரி
நம்ம இங்க வந்திருக்கிறது இல்ல அண்ணா, இல்ல ஒரு நிமிஷம்.
விமர்சனம் வருது. இல்ல கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறாங்க.
நம்ம இங்க பிளட் கொடுத்து ஒரு விஷயத்த வந்து இளைஞர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நம்ம வரோம். ஸோ கண்டிப்பா இதை வந்து அடுத்த நம்மளோட சினிமா விஷயத்துல நான் பேசுறேன். ஸோ நம்ம வேற ஏதாவது நம்ம பயனுள்ள விஷயமா பேசுறோம்.
லாஸ்ட் சரி ஃபைனல் ஒரே ஒரு விஷயம்,
இல்ல, அடுத்த வருஷம் ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது. எந்த படம் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆகும்?
Vanangaan தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் ரெட்டை.
ஏன்னா இப்ப வந்து பொங்கலுக்கு வந்து பெரிய பெரிய படங்கள் வந்து போட்டிகள் கண்டிப்பா இருக்கு, சரிங்களா? நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து பொங்கல் ரிலீஸ் எப்படி இருக்கும்?
இல்லை, எனக்கு மிஷனும் Last time Pongal மிஷனும் பொங்கல் release தான், நல்ல வரவேற்பு கிடைச்சது.
Last time Pongal.
பட் இது வந்த தடவை வந்து வேற ஒரு கதையோட வரோம். ஆடியன்ஸ் நிச்சயமா இது வந்து ஒரு மிக ரொம்ப நெருக்கமான ஒரு படமா ஆடியன்ஸுக்கும் அது போய் சேரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா படம் இப்பதான் பார்த்தேன், 2 நாள் முன்னாடி தான் பார்த்தேன்.
நான் பொங்கலுக்கு ஏகே படமும் ரிலீஸ் ஆகுது, தலை படம் ரிலீஸ் ஆக போகுது.
நிச்சயமா அது வித்தியாசம்.
அது கூட ரெட்டத்தலையும் உங்களுடைய ஜானர்ல வருது. அதனால நீங்க என்ன சொல்ல?
இல்ல, ரெட்டத்தலை இப்ப இல்ல, Vanangaan தான் முதல்ல.